Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஆக்டர் ரோபோசங்கர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோபோசங்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவை நடிகர், ரொம்பவே ஃபேமஸான நடிகர். விஜய் டிவியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியின் மூலம் எல்லாராலையும் வந்து பரவலாக அறியப்பட்டவர். அது மட்டும் இல்லாமல் அசத்த போவது யார் ஷோலேயும் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் விஜய் டிவியில் நிறைய ஷோஸ்க்கு தொகுப்பாளராகவும் நடிச்சிருக்காரு. இவர் வந்துட்டு இப்போ ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர். தனுஷ் கூட வந்துட்டு மாரி திரைப்படம் நடிச்சிருக்காரு. கமல்ஹாசன் கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா படம் நடிக்கிறதா இருந்தார். அதுக்குள்ளே அவரோட ஆசை நிராசையாயிடுச்சு. அதாவது இன்னைக்கு 20ஆம் தேதி இவங்க பேரனுக்கு காதணி விழா இருக்க போகிற இந்த சமயத்தில் இவர் வந்துட்டு இறந்துட்டார். ஆக்டர் ரோபோ சங்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 46 வயது தான் ஆகுது. இது வந்துட்டு திரைப்பிரபலங்கள் எல்லாத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. ரோபோ சங்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகள் இருக்காங்க, இந்திராஜான்னு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. தன்னோட சொந்தக்கார பையனான கார்த்திகையே வந்து கரம் பிடிச்சிருக்காங்க இந்திராஜா. இவங்களுக்கு வந்து நட்சத்திரன்னு ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டர் கமல்ஹாசன் தான் பேர் வச்சார், நட்சத்திரன்ற பேர். ரோபோ சங்கர் மனைவி வந்து பிரியங்கா. இவங்களும் இவங்களோட பொண்ணு இந்திராஜாவும் வந்துட்டு ரோபோ சங்கர் இழப்பை வந்து தாங்க முடியாமல் ரொம்பவே அழுவுறாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ரோபோ சங்கர் இழப்பிற்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா திரைப்பிரபலங்கள் நிறைய பேர் வந்துட்டு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி அவங்க மகளுக்கும் மனைவிக்கும் வந்துட்டு ஆறுதல் கூறியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.